கொஞ்சம் கொஞ்சமா க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சோம். ரெசார்ட் ஷூட்டிங் போகும்போது அதுல செக்ஷுவலாவும் அவர் கூட நான் நிறைய வாட்டி இருந்திருக்கேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நைட்டு 11:30, 2 மணிக்கு, 3 மணிக்கு நைட் ஷூட்ல இருக்கும் போதெல்லாம் பேசுறாரு. எப்படி தெரியாதுன்னு சொல்லுவாங்க சார். சார் நட்பு ரீதியா 2 மணிக்கு பேசுவாங்களா? நீங்க யாரு கூட நட்பு ரீதியா 2 மணிக்கு பேசுவீங்களா சார்? செக்ஷுவலா தான் சார் பேசுவாரு. நான் ஓப்பனாவே நான் சொல்றேன். இதை விட ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் நான் என்ன பண்ணணும், இல்ல கேமரா வீட்டுல வைக்கணுமான்னு எனக்கு தெரியல சார். கொஞ்சம் கொஞ்சமா க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சோம். ரெசார்ட் ஷூட்டிங் போகும்போது அதுல செக்ஷுவலாவும் அவர் கூட நான் நிறைய வாட்டி இருந்திருக்கேன். திருநங்கைன்னும் போது நான் எதை காட்டுறது, எதை ப்ரூஃப் பண்ணணும்னு எனக்கு தெரியல. அவர் கூட நான் ஒன்னா இருந்திருக்கேன், மனைவியா வாழ்ந்திருக்கேன். ஏன்னா வந்துட்டு அவர் எனக்கு சொன்ன விஷயம் வந்துட்டு ஆசை வார்த்தையெல்லாம் காமிச்சாரு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஏன் அப்படின்னா மாதம்பட்டி ரங்கராஜன் மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பிக் ஷாட் பீப்புள் அவங்க அப்படி இருந்து இப்ப இவங்க கிட்ட கேட்டு கர்ப்பமாயி இருந்த ஒருத்தவங்களாலேயே எந்த ஆக்ஷனுமே எடுக்க முடியல. எதனாலன்னு பாத்தீங்கன்னா அவங்க பிக் ஷாட் பிக் பர்சன் அப்படின்றதுனால. அப்ப எனக்குமே அந்த டவுட் இருந்தது. ஏன்னா நான் ஒரு திருநங்கையா இருக்கும்போது ஒரு பெண்ணுக்கே நியாயம் கிடைக்கல, ஒரு கர்ப்பமா இருக்கிறாங்க அப்படின்னும் போது ஒரு திருநங்கைக்கு நியாயம் கிடைக்குமான்றது எனக்கு ரொம்ப ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
கூட வந்து தொடர்புல இருந்தாரு. இப்ப வந்து ரீசெண்டா வந்து என் கூட தொடர்பு இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி என்னை மனதளவுல ரொம்ப ஹர்ட் பண்றாரு. எனக்கு அது ஏன்னு தெரியல. எனக்கு நீதி கிடைக்குமான்றதே எனக்கு ரொம்ப நர்வஸா இருந்தது. நான் சார்கிட்ட போகும்போதுமே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கண்டிப்பா ஒரு திருநங்கைக்கு கண்டிப்பா நீதி கிடைக்கும், லீகலா மூவ் பண்ணலாம் மேம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எனக்கு இந்த தருணத்துல வந்து ஜாய் கிறிஸ்டினாவுக்கு ரொம்ப ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thank பண்றேன். ஏன்னா இந்த முடிவை நான் எடுத்தேன்னா அதுக்கு காரணமே அவங்க தான். ஏன் அப்படின்னா மாதம்பட்டி ரங்கராஜன் மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பிக் ஷாட் பீப்புள் அவங்க அப்படி இருந்து இப்ப இவங்க கிட்ட கேட்டு கர்ப்பமாயி இருந்த ஒருத்தவங்களாலேயே எந்த ஆக்ஷனுமே எடுக்க முடியல. எதனாலன்னு பாத்தீங்கன்னா அவங்க பிக் ஷாட் பிக் பர்சன் அப்படின்றதுனால. அப்ப எனக்குமே அந்த டவுட் இருந்தது. ஏன்னா நான் ஒரு திருநங்கையா இருக்கும்போது ஒரு பெண்ணுக்கே நியாயம் கிடைக்கல, ஒரு கர்ப்பமா இருக்கிறாங்க அப்படின்னும் போது ஒரு திருநங்கைக்கு நியாயம் கிடைக்குமான்றது எனக்கு ரொம்ப ஒரு கேள்விக்குறியா இருக்கு. நான் அதுல சார் கிட்ட போய் பேசும்போது சார் சொன்னாரு, கண்டிப்பா சட்ட ரீதியா நம்ம போலாம் மேம், நீங்க கண்டிப்பா வாங்க அப்படின்னாரு. அதனாலதான் நாங்க வந்து கமிஷனர் சாரையும் ஏசி சாரையும் பாக்குறதுக்காக வந்து போய் மனு கொடுத்துட்டு வந்திருக்கோம். எனக்கு மனதளவுல ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதனால நான் டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறேன். எனக்கு கண்டிப்பா ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன்.
எப்படி மேடம் உங்களுக்கு பழக்கம் நாஞ்சில் விஜயனோட?
அவர் எனக்கு ஒரு கடந்த 11 வருஷமா ஃப்ரெண்டு. அவர் எனக்கு ஒரு 11 வருஷமா பழக்கம். அது ரீசெண்டாக தான் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் ஆக ஆரம்பித்தோம். ரெசார்ட் ஷூட்டிங் போகும்போது அதில் செக்ஷுவலாகவும் அவர் கூட நான் நிறைய வாட்டி இருந்திருக்கேன். இப்படி சொல்லலாமான்னு தெரியல, பட் தப்பாக இருந்தாலும் மன்னிச்சிடுங்க தயவுசெய்து. அப்படியும் இருந்திருக்கேன். ஏன்னா ஒரு பெண்ணுன்னா வந்துட்டு கர்ப்பமா இருக்காங்கன்னு காட்ட முடியும். ஒரு திருநங்கைன்னும் போது நான் எதை காட்டுறது, எதை ப்ரூஃப் பண்ணணும்னு எனக்கு தெரியல. அவ்வளோதான்.
இல்ல, நீங்க புகார்ல பாலியல் ரீதியா துன்புறுத்துறாரு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. என்ன துன்புறுத்துறாரு?
இல்ல, துன்புறுத்தினாருன்னு நான் சொல்லல சார். பாலியல் ரீதியாவும் அவர் கூட நான் இருந்திருக்கேன்னு சொல்ல வரேன். அவர் கூட நான் ஒன்னா இருந்திருக்கேன், மனைவியா வாழ்ந்திருக்கேன். ஏன்னா வந்துட்டு அவர் எனக்கு சொன்ன விஷயம் வந்துட்டு ஆசை வார்த்தையெல்லாம் காமிச்சாரு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், உன் கூட ஒன்னா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப என்னன்னா நான் என் திருநங்கைன்றதுனால இல்ல, எனக்கு சொசைட்டில வந்து நேம் கெட்டு போயிடுமோன்ற பயப்படுறேன் அப்படின்னு கேக்குறாரு. இதே திருநங்கைன்னு நான் முன்னாடி பழகும் போது அவருக்கு தெரியாதா, என் கூட ஒன்னா இருக்கும் போது அவருக்கு தெரியாதான்றது தான் எனக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா நான் அவரை லீகலாவும் போய் பார்க்கலான்னு நினைச்சா பேச மாட்டாரு, என்னை எல்லாத்துலயும் பிளாக் பண்ணி வச்சிருக்காரு. இதனால நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. என்னோட ஒர்க் மேல கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியல. ரொம்பவே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு sir.
அவருக்கு ஏற்கனவே கல்யாணம். This is your first complaint. அது previously you have given any complaint earlier?
No sir, this is my first complaint. ஏன்னா இதுதான் எனக்கு டிலே பண்றதுக்கு இல்லை சார்.
ஏன் இவ்வளவு நாள் டிலே பண்ணீங்க?
எப்படியாவது என் கூட பேசிட்டு வரணும்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. அப்படி இருக்கும் போது இப்ப ரீசெண்டா நம்ம இவங்களெல்லாம் பார்த்து எனக்கு ஜாய் பத்தி சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்கள பத்தி பார்க்கும்போது சரி ஓகே இந்த கம்ப்ளைண்ட் எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா, திருநங்கைன்றதுனால ஒதுக்கிடுவாங்களான்றதும் எனக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அப்படி இருக்கும்போது ஏன்னா விஜய் டெலிவிஷன்ல இருக்காரு, நாஞ்சில் விஜயன் ரொம்ப புகழ் பெற்றிருக்காரு. ஒருவேளை அவருக்கு சப்போர்ட் பண்ணி மீடியா வந்து எனக்குமே தப்பா என்ன ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்களான்ற ஒரு பயமும் இருந்தது சார்.
இந்த கேப் எவ்வளவு நாள் ஆச்சு உங்களுக்கும் அவருக்கும்? மேடம், அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு தெரியுமா உங்களுக்கு?
இல்ல, கல்யாணத்துக்கு முன்னாடியில இருந்தே என் கூட பழகிட்டு இருக்காரு.
கல்யாணம்
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் என் கூட பேசிட்டு தான் இருந்தாரு. கர்ப்பமா இருக்கும் போதும் என் கூட பேசிட்டு தான் இருந்தாரு. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா தான் என்ன அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சாரு.
சரி மேடம், இப்போ அவர் கல்யாணம் ஆயிடுச்சுல, அவரை நீங்க திருப்பி போய் பின்தொடர தவறு
இல்ல சார், நீங்க பின்தொடர்றது தப்புன்றீங்க. எத்தனை ஆண்கள் வந்துட்டு ஒரு மனைவி ஒரு குழந்தை கூடயே இருக்கிறாங்க, எல்லாரும் கூட தொடர்புல இருக்காங்கல்ல.
இல்ல, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்க சொல்லிருக்கலாம்ல.
இல்ல நான் அதை முன்னாடியே சொல்லிட்டேன், அவர் குழந்தை வேணும்ன்றாரு. சரி ஓகே, கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா என் கூட இருப்பாருன்னு ஒரு நம்பிக்கையில தானே சார் நம்ம இருக்கோம். ஒரு நம்பிக்கை தானே. இப்ப எத்தனையோ ஆண்கள் வந்து இன்னொரு பெண் கூட தொடர்பு வச்சுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது திருநங்கையா எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்குறாரு அப்படின்னு நினைச்சுதானே சார் நம்ம பழகுவோம்.
பணம் ஏதாவது வாங்கிடுவாங்க?
என்ன சார், பணம் வாங்கி ஏமாத்தெல்லாம் கிடையாது.
பணம் ஏதாவது பணம் எதனா வாங்கி ஏமாத்து?
அப்பப்ப எதுனா தேவைன்னா ஒரு 1 lakh 2 lakh கேட்பாரு. நான் ஜுவல்ஸ் வச்சு கொடுப்பேன், திருப்பி கொடுத்துருவாரு. இப்பவே ரீசெண்டா என்கிட்ட என்னோட 3 லட்ச ரூபாய் அவர் கையில தான் இருக்கு.
அவங்க ஒய்ஃப் தெரியுமா?
எல்லாருக்குமே அவங்க மாமியார் வரைக்கும் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்குமே தெரியும் நாங்க 2 பேரும் பழகுனது.
அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கல அவங்க வீட்டுல?
அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சு என் கூட பேசவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
தனி வீட்டுல அந்த காரணம் தானே?
நான் ஃபர்ஸ்ட் தனி வீட்டுல இருந்தேன் சார், வில்லிவாக்கம்ல தனி வீட்டுல இருந்தேன். அப்ப அவர் என் கூட தான் வந்துட்டு போவாரு வில்லிவாக்கம்ல, நார்த்து ஜெகநாதன் நகர்னு சொல்லிட்டு. அங்க தனி வீட்டுல இருக்கும்போது அவர் ரெகுலரா வருவாரு போவாரு, நைட்ல என் கூட தான் இருப்பாரு. நான் சமைச்சுலாம் கொடுப்பேன். ஜாலியா தான் போயிட்டு இருந்தது. திடீர்னு ஏன் அந்த மாதிரி அவாய்ட் பண்றாரு, திருநங்கைன்னு சொல்லி அவாய்ட் பண்றது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா இதே திருநங்கைன்னு முன்னையும் அவருக்கு தெரிஞ்சுதானே சார் பழகுறாரு.
அவங்க குடும்பம் தான் வந்து பழகக்கூடாதுன்னு சொல்லி ஏதாவது தடுத்தாங்களா?
இல்ல, அதுவும் உண்மைதான் சார்.
ஃபேமிலி தொடர்பு கொண்டீங்களா?
அவங்க ஃபேமிலியில அவங்களுக்கு என்ன யாருக்குமே பிடிக்காது. முன்னாடி வந்துட்டு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா பேசிட்டு இருந்தாங்க, பழகிட்டு இருந்தாங்க. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்னன்னா நாஞ்சிலும் நானும் லவ் பண்றோம்னு நல்லாவே தெரியும். நல்லாவே போயிட்டு இருந்து கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என்ன அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. நிறைய விஷயத்துக்கு கூப்பிடல, ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் அவங்க வர வேண்டாம்னு சொல்லி நிறைய அவாய்ட் பண்ணாங்க சார்.
இந்த லாஸ்ட் டைம் அவர் எப்போ பேசுனீங்க அவர்கிட்ட?
நான் லாஸ்டா ஒரு 6 months இருக்கும் சார் அவர் கூட பேசி. லாஸ்டா நாங்க ஒரு ரெசார்ட் போயிருந்தோம். ரெசார்ட் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஏன் பேசல என்னன்னே தெரியல. எங்க வீட்டுல ப்ரெஷரா இருக்கு, என்னால வர குழந்தை இருக்கு, என்னால தயவுசெய்து இதுக்கப்புறம் பழக முடியாதுன்னொடனே எனக்கு மென்டலி ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டேன். ஏன்னா நான் இதனால சைக்காட்ரிஸ்ட் பார்த்துட்டு இருக்கேன், டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறேன். ஏன்னா எனக்கு அது தெரியல, இன்னொருத்தவங்க கிட்ட திருப்பி லவ் பண்ணலாமா பேசலாமான்னு மத்தவங்க நினைப்பாங்க. எனக்கு வந்துட்டு ஒரு லவ்வா இருந்தாலும் ட்ரூவா இருக்கணும் நாஞ்சில் விஜயன் கூட அப்படின்றதுக்காக நான் அப்படியே இருக்கேன் சார்.
அவர் த்ரெட்டன் மாதிரி ஏதாவது பண்ணாரா?
இல்ல, த்ரெட்டன் மாதிரிலாம் அவர் என்னைக்குமே பண்ணதில்ல. நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், எனக்கு நீங்க இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா நீங்க கொஞ்சமாவது நீங்க செக்ஷுவலா இல்லைன்னா கூட என் கூட பேசுங்க, கொஞ்சமாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. முன்னையாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார், இப்ப எதுவுமே கிடையாது. நாங்க டெம்பிள் போவோம், அடிக்கடி ஷூட்ஸ்க்கு ரெகுலரா போவோம். ஒரே ஷூட்ல இருந்தா கூட பேசிக்கிறது இல்ல. நான் தனி ரூம்ல, அவர் தனி ரூம்ல இருக்கும். ரொம்ப வருத்தமா இருக்கு சார் அது.
ஷூட்டிங்ல தான் உங்களுக்கு ரெண்டு பேரும் பழக்கமா?
ஆமா சார்.
ஆனா உங்களுக்கு யாரையும் தெரியாதுங்கிறாரு அவரு. நாங்க அவர்கிட்ட விசாரிக்கும் போது முதல்ல உங்கள்கிட்ட புகார் கொடுக்குறோம்னா உங்களுக்கு யாரையும் தெரியாதுங்கிறாரு.
யாரு? ஓ,
போட்டோஸ் காட்டு.
நான் போட்டோஸ் ஆதாரம் காட்டுறேன் சார். யாருன்னு
கூட க்ளோஸ் வீடியோ கால் பண்ணாங்க.
தெரியாதவர் எப்படி வந்துட்டு வீடியோ கால்ல என் கூட நைட்டு 11:30, 2 மணிக்கு, 3 மணிக்கு நைட் ஷூட்ல இருக்கும் போதெல்லாம் பேசுறாரு, எப்படி தெரியாதுன்னு சொல்லுவாங்க
நைட் எத்தனை மணி
இது நட்பு ரீதியா கூட பேசிருக்கலாம்ல.
சார்? சார் நட்பு ரீதியா 2 மணிக்கு பேசுவாங்களா? நீங்க யாரு கூட நட்பு ரீதியா 2 மணிக்கு பேசுவீங்களா சார்? சொல்லுங்க. செக்ஷுவலா தான் சார் பேசுவாரு. நான் ஓப்பனாவே நான் சொல்றேன். இதை விட ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் நான் என்ன பண்ணணும், இல்ல கேமரா வீட்டுல வைக்கணுமான்னு எனக்கு தெரியல சார். ஒரு 2 பேர் ஒரு தாம்பதிய உறவுல இருக்கோன்னும் போது நம்ம எப்படி கேமரா வச்சுக்கணுமா வீட்டுல? உங்களை நம்பி தானே சார் நாங்க வரோம் இதே இடத்துல.
இல்ல, அவரு சொல்றத ஒரு நான் கேட்கிறோம்.
புரியுது புரியுது சார்,
அவரு சொல்றாரு.
அவருக்கு தொலைபேசியில கேட்டிருக்காங்க, தெரியலன்னு சொன்னாங்க.
புரியுது சார். எல்லாருமே தப்பு பண்ணவங்க மாட்டிக்கிட்டு நீங்க குற்றவாளியான்னு கேட்டா கண்டிப்பா இல்லைன்னு தான் சார் சொல்லுவாங்க. அப்படிதான் அவரும் சொல்லியிருக்காரு. ஏன்னா நாளைக்கு இஷ்யூ ஆயிடுமா, நாளைக்கு பேர் போயிடுமான்றது பயப்படுவாங்கல்ல சார். இதுவுமே வந்துட்டு ஓகே, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம மீடியா நண்பர்கள், நான் சின்ன திரை நடிகர் சங்கத்துல முதல் திருநங்கையா கார்டு வாங்கும் போது எனக்கு ஹெல்ப் பண்ணீங்க. அதே மாதிரிதான் இந்த விஷயத்துக்கும் நியாயத்துக்காக நான் வந்திருக்கும் போது ஹெல்ப் பண்ணுவீங்கன்ற ஒரு நம்பிக்கையோட தான் நான் வந்திருக்கேன்.
சரி, இந்த நடவடிக்கை எடுக்கலன்னு அடுத்த கட்டம் என்ன?
சூசைட் தான் சார் பண்ணிக்கணும், எனக்கு வேற ஆப்ஷன் தெரியல. ஏன்னா வந்துட்டு
இல்ல உள்ளார வந்து போலீஸ் வந்து கமிஷனர் சாரும் இவங்களும் சொல்லியிருக்காங்க, கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
சார் எடுக்கிறேன்னு இருக்காங்க கண்டிப்பா.
அதனால அந்த நம்பிக்கையோட இருக்கு.
ஆனா எனக்கு ஆனா
நடவடிக்கைனா அவரை கைது பண்ணி சிறையில் அடைக்கணும்னு சொல்றீங்களா?
இல்ல அதெல்லாம் பண்ண தேவையில்ல சார். கைது பண்ணி சிறையெல்லாம் அடிக்க வேண்டாம். என் கூட சேர்ந்து வாழ்ந்தா போதும் சார்.
இப்போ அவருக்கு ஆல்ரெடி அவங்க மேரேஜ்
ஆமா, அப்படிலாம் நான் சொல்லல சார். அவங்க ஃபேமிலி கூட அவர் இருக்கட்டும். இப்பயும் எப்படி ரீசெண்டா என் கூட பழகிட்டு இருந்தாரோ அதே மாதிரி என் கூட பழகுனா போதும் தான் நான் சொல்ல வரேன். இன்னொரு வாழ்க்கையை நான் கெடுக்க விரும்பல.
கைது பண்ண வேண்டாம்னா காவல் ஆணையர் ஏன் சார்?
இல்ல, கண்டிப்பா கூப்பிட்டு பேசுவாங்கல்ல சார், சட்ட ரீதியா கூப்பிட்டு பேசுவாங்கல்ல. ஒருத்தங்க லவ் பண்ணவங்கள அரெஸ்ட் பண்ண சொல்லுன்னு சொல்ல மாட்டோம்ல சார். அவரை நான் அரெஸ்ட் பண்ணுன்னு சொல்ல சொல்லல, எனக்கான நீதி கிடைக்கணும், அவ்வளவுதான்.
காவல்துறையை பொறுத்த வரைக்கும் கூப்பிட்டு உங்களை காம்ப்ரமைஸ் பண்ணாலும் ஒரு கவுன்சிலிங் கொடுத்தாலும் அவர் விருப்பம் இல்லைன்ற சூழல்ல வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்கணும்னு தான் உங்ககிட்ட கேட்பாங்க. புரியுங்களா? இப்ப நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, அவர் மீது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, நடவடிக்கை எடுக்கணும். உங்களுடைய இன்டென்ஷன் அவர் திருப்பி கூட சேர்ந்து வாழணும்ன்றது.
ஆமா,
அவர் உங்க கூட வாழ விருப்பம் இல்லைன்ற காரணத்தினால ஒதுங்கி இருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க.
அது அவரையும் கூப்பிட்டு பேசினா தானே சார் தெரியும்.
இல்லைங்க, இந்த சூழல் இப்ப அவர் அதே ஸ்டேட்மெண்ட் தானே இங்க கொடுப்பாரு. நான் எனக்கு வாழ விருப்பம் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டா அடுத்த கட்டமா நீங்க வந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க கைது பண்ணணும்ன்றது உங்க ஆப்ஷனா இருக்கணும்.
கண்டிப்பா சார், அவர் அந்த ஆப்ஷனா சொன்னாருன்னா கண்டிப்பா சட்ட நடவடிக்கை எடுக்க சொல்லுவேன் சார், அரெஸ்ட் பண்ண சொல்லுவேன் கண்டிப்பா. ஏன்னா நீதி கிடைக்கலன்னும் போது என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. ஓகே, ரொம்ப நன்றி சார், எனக்காக எல்லாருமே சப்போர்ட் பண்ண.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.